ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எனக்கு ஆக்சுவலாக பேசவே முடியல. பட் இந்த விஷயத்தை பற்றி பேசி ஆகணுன்றதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ போட்டிருக்கேன். யூடியூப்பில் வந்து ஒரு ஒன் வீக்காகவே இந்த நியூஸை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. டாக்டரோட படி படுகொலை, ரேப். ரேப்புன்ற விஷயத்தை கேட்டாலே பதறுது மனசு. என் என் ஃப்ரெண்டோட குழந்த, என்னோட தங்கச்சியோட குழந்த, எத்தனையோ பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்க எந்த காலகட்டத்தில் எப்படி வளர போகிறாங்க, அவங்களோட ஃப்யூச்சர் என்னதான், எப்படி தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பயம் அதிகமாக இருக்குது. மெயினாக இந்த டாக்டருக்கு நடந்த அநீதியெல்லாம் வந்து அவங்கள சிதைச்சு கொண்டிருக்காங்க. நார்மலாக ரேப் பண்ணி கொல்றதை விட இறந்து போன ஒரு பெண்ணை அத்தனை தடவை அத்தனை பேர் சேர்ந்து ரேப் பண்ணி உடல்பாகங்கள் எல்லாத்தையும் வந்து அப்படியே செதைச்சு சாகடிக்கிறதுக்கு ஒரு படித்த போலீஸ், போலீஸ் கூட கிடையாது அவன், சஞ்சய் ராவுன்றவன். justice ஜஸ்டிஸ்ன்ற வார்த்தையை கேட்டாலே கடுப்பாகுதுங்க. Justice for justice for justice for X Y இசட்னு போயிட்டே தான் இருக்க ஒழிய யாருக்குமே justice கிடைச்ச மாதிரியே தெரியல. ஒன்றே ஒன்று ஆனால் சொல்கிறேன், மெயினாக அந்த விஷயத்த நான் சொல்லணும். ரேப் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து என்ன இருக்குன்னு இதில் பார்க்கணும், சரியா? குடிபோதை, ட்ரக் அடிக்ட்ஸ், இது மாதிரி போதைப் பொருட்களால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் நடக்குதுன்றது நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம். அப்படின்றப்போ அந்த ஒரு விஷயத்த ஈவன் நிறைய குடும்பம் அழிஞ்சு போகிறதுக்கு காரணமும் அந்த வந்து போதைப் பொருள் தான். அப்படின்றப்போ அதை ஏன் வந்து தடுக்காமல் இருக்காங்க? அதனால என்ன அதில் வந்து அதில் வர்ற லாபங்கள் வந்து பல பேரோட உயிரை எடுக்குதுன்றப்போ அதை ஏன் பேன் பண்ண மாட்டுறாங்க? முட் அப்படி ஒருத்தனால குடிக்காம வாழ முடியாதுன்னா சாவட்டும். போதைப் பொருள் யூஸ் பண்ண முடியாமல் ஒருத்தன் வந்து சாவுறனா சாவட்டும். இப்படி நிறைய பெண்கள் சாகிறதுக்கு அது மாதிரி குடிபோதையை கட் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் வந்து சுத்தமாக பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய குடும்பம் வந்து காப்பாற்றப்படும் இல்லையா? நான் பர்டிகுலராக அந்த விஷயத்தை பட்டு பற்றி மட்டும் பேச போகிறது இல்லை. ஏன்னா இன்னும் போக போக நிறைய பொண்ணுங்களை ரேப் பண்ணி போட தான் போகிறானுங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒரு சிலவங்க அந்த வேலையை செய்ய தான் போகிறாங்க, அது நடக்க தான் போகுது. நாங்களும் அப்படியே வந்து justice ஜஸ்டின்னு சொல்லிட்டு justice ஜஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பெ பெண்களுக்கும் நடக்க நட நடந்துட்டு இருக்க அநீதிக்காக எல்லாருமே குரல் கொடுக்க தான் செய்கிறாங்க. எல்லாருமே வந்து அதை நினச்சி வருத்தப்பட தான் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, திரும்ப அதே விஷயந்தான் நடக்குது. எப்படி இந்த நாட்டில் உயிர் வாழ்கிறதுனே தெரியல. பொம்பளை பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறதுன்னே தெரியல. ஏன் ஆம்பளை பசங்களுக்குமே பாதுகாப்பு இல்லை தான் சொல்லப்போனால். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன? குடிபோதை, மீடியா, சோஷியல் மீடியா அதிக பங்கு வகிக்குது. பேன் பண்ண விஷயங்களெல்லாம் வந்து அந்த பர்டிகுலர் பர்சனை, அந்த சஞ்சய் ராவ்ன்றவன் கடைசியாக தப்பான வீடியோஸ், ஆபாச வீடியோஸ் எல்லாம் வந்து அவனோட யூடியூப்பில் பார்த்துருக்கான், அவன் கூகுளில் பார்த்துருக்கான். பார்த்துட்டு அது மாதிரி அந்த பொண்ணை வந்து வெறித்தனமாக சிதைச்சிருக்கான். அப்படின்றப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? ஏங்க மாற்றி மாற்றி மாற்றி, அதாவது பழைய பெண்கள், பழைய காலத்து பெண்கள் அடுப்படியில் இருந்தாங்க, அடுப்படியிலேயே தான் இருந்தாங்க, அடுப்படியிலே தான் செத்தாங்கன்ற மாதிரி இப்போ நீங்களாம் ஏன் வெளியே வரீங்கன்ற மாதிரி இருக்கு. பெண்கள்லாம் ஏன் வெளியே வரீங்க, உள்ளே இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஒரு விஷயத்தெல்லாம் நடக்கிறத பார்த்தேன். நான் தப்பிச்சிட்டேன், நான் படித்து வெளியே வந்துட்டேன், வேலை பார்க்குறேன், ஓகே. இப்போ தான் குழந்தைங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய விஷயங்கள் வந்து அவங்களாவே செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களாவே பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வெளியே போக ஆரம்பிச்சிருக்காங்க. இது மாதிரி இன்சிடெண்ட்லாம் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க? கம்பல்சரி பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, பொம்பளை பிள்ளைங்களை வீட்டுக்குள்ளே வச்சு பொத்தி பொத்தி தான் பார்க்க போகிறாங்க. அவன் அந்த அந்த பொண்ணை வந்து கண்ணை நோண்டியிருக்கான், உதட கடிச்சு பிச்சிருக்கான், நெகத்தை வந்து பிச்சிருக்காங்க. அத்தனை பேர் சேர்ந்து யார் யாருன்னு இன்னுமே வெளியே வரல. எத்தனை பேர் சேர்ந்து ரேப் பண்ணானுங்க எதுவுமே வந்து இப்போ வராது. சும்மா ஒரு நார்மலாக ஒரு பர்சன்னாலே justice கிடைக்காது, கிடைச்சது கிடையாது. அதிகபட்ச தன் தண்டனையாக தூக்கு தண்டனை போடலாம். அவனே சொல்கிறானமே, அதான் குடிச்சிட்டிங்கல்ல தூக்கு தண்டனையில் போடுங்கன்னு அசால்ட்டாக சொல்கிறானா. அவன் நடந்து வர வீடியோவை பாருங்க, அப்படியே ஏதோ பெரிய கௌரவமாக அவன் ஏதோ அவார்டு வாங்கிட்டு வர மாதிரி வரான். அவனை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேர் சோல்ஜர்ஸ் மாதிரி வராங்க. இதுதான் ஜஸ்டிஸா? நான் என்ன சொல்கிறேன், ரேப் பண்ணிட்டான்ல, அவன் சைடு தப்பு இருக்குது, ஓகே, அவனுக்கு தப்ப தண்டனைலாம் கொடுக்க வேண்டாம். அவனை ஃபோட்டோ எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே பரவிடுச்சு. அவனை வாழ விடுங்க, வாழட்டும், மக்கள் பார்த்துப்பாங்க. யாராவது மக்கள் வந்து அவனை செருப்பால் அடித்து இல்லை பிடுங்க வேண்டியதெல்லாம் பிடுங்கி உயிரோட பிடுங்கி மக்கள் பார்த்துப்பாங்க. ஸோ ஜஸ்டிஸ்லாம் யாரும் கேட்காதீங்க, கிடைக்காது. justice justice ஜஸ்டிஸ்னு இந்த வார்த்தையை ஒரு வாரத்துக்கு நாலு தடவை கேட்க வேண்டியதாக இருக்குது. சின்ன குழந்தை, நாலு வயசு குழந்தையிலேருந்து முப்பத்தி ரெண்டு, ஐம்பது, எழுபது வயசு கிழவியும் விடாத நாய்ங்க. வாழ முடியாதுங்க, பொண்ணுங்களை வாழ விட மாட்டாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க பிள்ளைங்கள பத்திரமா வச்சுக்கோங்க, சேஃபாக வச்சுக்கோங்க. இது இந்த உலகத்தில் வாழ்கிறது கஷ்டம்தான் போல, ரொம்ப கஷ்டம். எனக்கு காலையிலேருந்து சுத்தமாக மைண்டே ஓடல, என்னால் சு சாப்பிடவும் முடியல. என்னால் அந்த வீடியோஸ் மட்டும்தான் பார்த்துட்ருக்கேன். கொல்கத்தா அந்த டாக்டரோட இன்சிடென்ட் அவங்க ஒரு ஒரு வீடியோஸையும் உட்காந்து நான் பார்த்துட்ருக்கேன். அந்த பொண்ணு வந்து ஒரு டாக்டர் ஆகணும், மக்களுக்கு சேவை பண்ணணுன்ற ஆசையில் இருந்த ஒரு பொண்ணை முப்பத்தி ரெண்டு வயசில் முப்பத்தி ஒரு வயசில் இப்படி அநியாயமாக இவ்வளோ மோசமாக இவ்வளோ கொடூரமாக சாவடிச்சிருக்கானுங்களே, இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம்? போராட்டம் பண்ணலாம், அவனுக்கு தக்க தண்டனை கிடை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணலாம். ஆனால் அவனுக்கு உயிரோட வச்சே அவனுக்கு தண்டனை கிடைக்கணும். உயிரோட வச்சு அவனுக்கு சாவற அளவுக்கு அவனுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்கணும். எல்லாருமே வீடியோ எடுக்கிறாங்க, நம்மளும் வீடியோ எடுக்கிறோம், எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அந்த இன்சிடெண்ட்டை பார்த்து ஐயோ நெஞ்செல்லாம் பதறுதுங்க. ஐயோ பொம்பளை பிள்ளைங்களை எப்படா வளர்க்குறதுன்ற பயம் அதிகமாகுதுங்க. இந்த மாதிரி இன்சிடெண்ட்லாம் நடக்கும்போது ரொம்ப பயமாக இருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரில. எங்களால் என்னங்க பண்ண முடியும்? மிஞ்சி போனால் ஒரு வீடியோ போட முடியும், மிஞ்சி போனால் ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ண முடியும், ஒரு ஸ்டேட்டஸ் வைக்க முடியும். எங்களால் என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான் முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ஒரு பொண்ணை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறவனும், ஒரு பொண்ணுக்கு வந்து இது மாதிரி அநீதி நடக்கும்போது கீழே போய் கமெண்ட்ஸ் பண்ணுறவனும் திரும்ப ஒரு ரோட்டில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறான். ரோட்டில் ஒரு பொண்ணு போகுது, அந்த பொண்ணை அவன் பார்க்குற விதமும் தப்பான பார்வையாக தான் பார்க்குறான். அதுதான் த அவ அதுதான் பிரச்சனைன்னு சொல்கிறேன். நீ ஊருக்கு உபதேசம் பண்ணால் பத்தாது, நீ கரெக்டாக இருக்கணும். ஒரு ஒரு ஆம்பளைங்களும் அவங்கவுங்க கா அவங்கவுங்க ஒழுக்கத்தில் கரெக்டாக இருந்தாலே நிறைய பொண்ணுங்களோட லைஃப் வந்து சேவ் ஆகும். கொல்கத்தாவில் நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்குது, கேரளாவில் நடக்குது. யார் அதுக்கெலாம் என்னென்ன பனிஷ்மெண்ட் கிடைக்குது ஃபஸ்ட்டு, அதான் முக்கியம். அதை பார்த்து தானே இன்னொருத்தன் நாளைக்கு செய்ய போகிறோம், இது மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, இல்லை நான் நடத்த போகிறேன், இது மாதிரி தப்பு பண்ண போகிறேன்னு ஒருத்தன் மேபி அவன் குடிச்சிருக்கிறதுனால அவனுக்கு என்ன தப்பு பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாமல் பண்ணலாம். பட் அவனுக்கு நீங்கள் கொடுக்குற பனிஷ்மெண்ட்டு அந்த ஒரு போதையில் கூட அவனுக்கு ஞாபகம் இருக்கணும். அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கணும். அது மாதிரி கொடுத்தா கொடுத்தா தானேங்க அடுத்தவன் வந்து தப்பு பண்ண மாட்டான். இங்கே கரெக்டான justice கொடுக்கலையே, கொடுக்காதனால தானே இந்த அளவுக்கு ஆகுது. என்னென்னமோ பேசணும்னு நினச்சேங்க வீடியோவில், சுத்தமாக பேசவே முடியல. பயமாக இருக்கு, ரொம்ப பயமாக இருக்கு. இந்த நாட்டில் வாழ்கிறதுக்கே பயமாக இருக்கு. பிள்ளைங்களை எப்படி வழி நடத்தி கொண்டு போகிறோம், ஈவன் ஆம்பளை பசங்களை வளர்க்க கூட பயமாக தான் இருக்குது. அஞ்சு வயசு பையன் அஞ்சு வயசு பையன் என்ன பேசுகிறான், என் பசங்கள்கிட்ட என்ன பேசுகிறான், ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த வயசில் இந்த பையனுக்கு இந்த விஷயம் என்னது எப்படி தெரிஞ்சுது அப்படின்ற அளவுக்கு. ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியும்? அது மாதிரி பசங்கள்ட்டெல்லாம் பேசாதம்மா, அது வந்து அவன் தெரியாமல் சொல்லிட்டான், அது தப்பு. ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்குறியா, அதுகிட்ட பேசுறியா, அது ட்ரெஸ்ஸு விலகிருச்சா, அது அதோட உடம்பும் உன்னோட உடம்பும் ஒன்று தான். அம்மா ட்ரெஸ் மாத்துறனா வித்தியாசமாக இருக்கா, அம்மா உடம்பும் உன் உடம்பும் ஒன்று தான். எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளால் இப்படி தான் பண்ண முடியும். சொல்ல வர்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். நம்மளாவது நம்ம குழந்தைங்கள வந்து ப்ராப்பராக கரெக்டாக வளர்த்து கொண்டு பாதுகாப்பாக கொண்டு போய்க்கலாம். திரும்ப அடுப்படிக்கலே அனுப்பிடுவீங்க போலடா டேய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதுக்கு மேலே என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வேதனையாக இருக்குது. எதையோ பறி கொடுத்த என் வீட்டை என்னோட தங்கச்சியை பறி கொடுத்த மாதிரி, என்னோட அக்காவை பறி கொடுத்த மாதிரி, என் மகளை பறி கொடுத்த மாதிரி அப்படி ஒரு வலி என்னோட மனசில் காலையிலேருந்து. எனக்கு எனக்கு முன்னாடி நியூஸ் தெரியும், பட் எனக்கு அதை சுத்தமாக அதை நான் பார்க்கல. பார்க்கலன்னா நியூஸில் பார்த்தேன், பட் டீட்டெயிலாக வந்து எனக்கு என்னால் பார்க்கவே முடியல. ஏன்னா எல்லா வீடியோவும் பார்க்குற மாதிரி தானே இதையும் பார்க்க பார்த்துட்டு ஷேர் பண்ணிட்டு போக போகிறோம் அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு தாட் வந்துருச்சு. எனக்கே அப்படி வந்துருச்சுன்னா ஆம்பளைங்களுக்கு எப்படி வந்துடும்? காலையிலேருந்து இந்த நம்ம வீடியோ நம்ம எடுக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு வீடியோவும் பார்க்கும்போது அந்த பொண்ணோட சடலம், அந்த பொண்ணோட ஃபோட்டோஸ், இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணும்போது பாவமாக இருக்குது, நிஜமாக பாவமாக இருக்குது. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இது மாதிரி ஏதாவது என் பக்கத்தில் என்னோட ஏரியாவில் இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு குழந்தைக்கு ஏதாவது நடந்துச்சுன்னு வைங்களேன், அவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கே போயிடுவேன் சத்தியமாக. அவ்வளோ கஷ்டமாக இருக்கு.
சித்தப்பா, பெரியப்பா, தம்பி, இந்த இன்சிடெண்ட்டும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சி தாத்தா ஒரு குழந்தைய பேத்தியை ரேப் பண்ணுது, அப்பா பிள்ளைய ரேப் பண்ணுறது. அப்படி என்னங்கடா உங்களுக்கு அரிக்குது? அப்படி அப்போ அப்படி என்னங்கடா உங்களுக்கு? நான் அழுகுறனால ஒன்றும் மாற போகிறது கிடையாது. திரும்ப அதே இடத்துக்கு போய் எங்களை உட்கார வச்சிருவீங்களோன்னு பயமாக இருக்குது சத்தியமாக. நான் எங்கே ஆரம்பித்தோமோ, அடுப்படியில் ஆரம்பித்தோமா, அங்கேருந்து திரும்ப அதே இப்போ நாங்கள் இருக்கிற ஒரு இடத்துல இருக்கோம், அதே இடத்துல எங்களை போய் உட்கார வச்சிருவீங்களோன்னு பயமாக இருக்குடா. அந்த பொண்ணு இவங்க அந்த மாதிரி பண்ணும்போது எவ்வளோ துடிச்சிருக்கும், எவ்வளோ பெயினை அனுபவிச்சிருக்கும். ஏதாவது இதுக்கு ஒன்று பண்ணலாமே, என்னென்னமோ தோணுது. ஒரு பெண்ணோட உடம்புல ஒரு அலாரம் மாதிரி ஏதாவது செட் பண்ணிடணும், ஏதாவது ஒரு ஆபத்தில் இருக்கா அப்படின்றப்போ அந்த அவள் வந்து அந்த பாட்டை தொட்ட உடனே அவளோட லொக்கேஷன் முதற்கொண்டு எல்லாமே ஷேர் ஆகிடணும். ஆன் the ஸ்பாட்டில் அந்த தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனோ ஒரு ரிலேட்டிவோ யாருக்காவது அந்த விஷயம் இன்ஃபர்மேஷன் போயிடணும். அந்த நம்மளோட பொண்ணோ நம்மளோட ஏரியாவில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு அவங்க போய் காப்பாற்றிடணும் அப்படின்னு என்னென்னமோ முட்டாள்தனமாக நிறைய யோசிக்கிறேன். அதெல்லாம் இருக்கான்னு தெரில. அது மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஈவன் கை குழந்தைக்கு கூட பிறந்த உடனே அது மாதிரி ஏதாவது ஒரு மிஷினை ஒன்று செட் பண்ணிடுங்கப்பா ப்ளீஸ். பொம்பளை பிள்ளைங்களை காப்பாற்றுங்களா. ஏற்கனவே உலகத்தில் வந்து ஆம்பளைங்க தான் அதிகமாகிட்டு இருக்காங்க, பொம்பளைங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. இது மாதிரி அங்கங்கே ரேப் பண்ணி போட்டு சாவடிச்சிட்டிங்கன்னா அவன் வேற நாலு பொண்டாட்டிக்காரனான், அஞ்சாவது பொண்டாட்டிக்கு ட்ரை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். இது மாதிரி ஒரு வக்கர புத்தி இருக்கிறவனோட எந்த பொண்டாட்டியும் வாழ முடியாது. அவன் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருந்தா அந்த மூணு பொம்பளைங்களும் போயிருப்பாங்க. நாலாவது ஒய்ஃப் வந்து கேன்சரால் இறந்து போயிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் சொல் சொன்னாங்க. ஒன்றும் இல்லை, அவனுக்கு எதுவுமே பண்ண வேணாம், தமிழ்நாட்டில் வந்து விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது மைண்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். Be safe. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோ, பொம்பளை பிள்ளைங்கள ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. பாய்.